Hi friends, welcome to my channel. My subscribers, thank you. This video sponsor buymote buymote online app shopping, buymote Ecom Private Limited. My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது வீட்டின் ஈசான்ய மூலையில் பூஜை அறையில் கொட்டி கிடக்கும் அதிர்ஷ்டம். ஈசான்ய மூலை குடும்பத்துக்கு தேவையான அனைத்து நன்மையும் இந்த ஈசான மூலையிலிருந்தான் கிடைக்கின்றன. எனவே வீட்டின் ஈசான்ய மூலையில்தான் பூஜை அறை வைப்பார்கள். அதிலும் சூரிய வெளிச்சம் ஈசான மூலைக்கு வரும்படி இருக்க வேண்டும். இந்த ஈசானிய மூலையில் கடவுள் படங்கள் கிழக்கு நோக்கி வைக்கலாம் அல்லது வடக்கு நோக்கி வைக்கலாம். ஈசான்ய மூலையில் பூஜை அறை அமைக்க முடியாமல் போனால் வீட்டின் கிழக்கு பக்கத்தில், அதாவது வடகிழக்கு தென்கிழக்கு நடுவில் பூஜை அறை அமைக்கலாம். அல்லது வடக்கு திசை, அதாவது வடகிழக்கு வடமேற்கு இரண்டுக்கும் இடைப்பட்ட இடத்தில் பூஜை அறை அமைக்கலாம். மாடம் கிழக்கு நோக்கி அல்லது வடக்கு நோக்கி இருக்கும்படி பூஜை அறை இருக்க வேண்டும். ஈசான்ய மூலை அறையில் கண்டிப்பாக சமையல் அறை அமைக்கக்கூடாது. அப்படி அமைத்தால் தீய பலன்கள் குடும்பத்துக்கு ஏற்படும். எப்போதுமே ஈசான்ய மூலையை சுத்தமாக வைக்க வேண்டும். அடைப்பாக போட்டு வைக்கக்கூடாது. கனமான பொருட்கள், அதாவது அம்மிக்கல், பழைய பொருள், பீரோவை வைத்திருக்கக்கூடாது. ஈசான்ய பகுதியில் தரையின் மட்டமானது வீட்டின் மற்ற தரை இடங்களை விட உயர்ந்தும் உயரம் இல்லாமல் இருக்க வேண்டும். அதேபோல் ஈசான மூலையில் குடம் நிறைய தண்ணீர் வைப்பது சிறந்தது. அதே போல் ஈசான மூலையில் குறைந்த மற்றும் லேசான பொருளை வைக்க வேண்டும். ஈசான மூலை நீண்டு இருப்பது மிகவும் நல்லது. மழை நீர் ஈசான மூலையில் வழியாக வெளியேற வேண்டும். எப்போதுமே ஈசானிய மூலை சரியாக இருந்தாலே குடும்பத்துக்கு தேவையான மகிழ்ச்சியும் செல்வமும் சேர்ந்து கொண்டே இருக்கும். வடகிழக்கு அறையில் தென்கிழக்கு, தெற்கு, தென்கிழக்கு பகுதியில் நுழைவாயில் அமைத்து கொள்ளலாம். இதனால் வளரும் பிள்ளை அந்த அறையில் தூங்கும்போது சுறுசுறுப்பாகவும் உடல் ஆரோக்கியமாகவும் இருப்பார்கள். எந்த காரணம் கொண்டும் வடகிழக்கு மூலையில் வரக்கூடாதவை குடும்ப தலைவன் தலைவி படுத்து உறங்கும் அறை, குளியலறை, சமையலறை, பொருள்கள் சேமிக்கும் அறை, உட்புற மூலை படிக்கட்டு, வெளிப்புற மூலை படிக்கட்டு, கண்டிப்பாக கழிவுநீர் தொட்டி, மேல்நிலை தண்ணீர் தொட்டி, மரங்கள், இன்வெர்டர், யூபிஎஸ் மற்றும் மின்சார பாக்ஸ், ஜெனரேட்டர், போர்டிகோ போன்றவை ஆகும். ஈசானிய மூலை என்பது இந்திய வாஸ்து சாஸ்திரத்தில் உள்ள எட்டு திசைகளில் ஒன்றான வடகிழக்கு திசையாகும். இந்திய புராணங்கள் மற்றும் வாஸ்து சாஸ்திரத்தின்படி குபேரன் இருக்கும் வடக்கு திசை செல்வத்தையும், ஆதித்யன் இருக்கும் கிழக்கு திசை அறிவையும் குறிக்கின்றன.
வீட்டின் தெற்கு, மேற்கு, தென்மேற்கு உயர்ந்தும் வடக்கு, கிழக்கு, வடகிழக்கு பகுதி தாழ்ந்தும் இருக்க வேண்டும். வீட்டின் வடக்கு அல்லது கிழக்கு பகுதியில் பால்கனி அமைக்கலாம். மழை நீர் ஈசானியம் வழியாக வெளியேறலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.